எங்களுடைய படைத்தலைவனே சண்முக பாண்டியனே, இனி வரும் காலமெல்லாம் நம்மளுக்கு எதிர்காலமே, நம்முடைய காலமே. எங்களுடைய படைத்தலைவன் மாபெரும் வெற்றி பெறும். அதே மாதிரி வெள்ளி விழா கொண்டாடுறதுக்கு.
மக்கள் மனதிலே என்றும் நீங்காது இடம் பிடித்து இன்றைய தினம் தமிழகம் மட்டுமல்ல அகில உலகமே பாராட்டும் வண்ணம் தெய்வ திருமகனாக இருந்து மனிதர்கள் புனிதராக இருந்து இன்றைய தினம் ஒரு மகானாக மாறியிருக்கின்ற எங்களது பத்மபூஷன் கேப்டன் அவர்களினுடைய அருளாசியுடனும் எங்களது கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியாரவனுடைய இளைய மகன் சின்ன கேப்டன் படைத்தலைவன் இன்றைய தினம் கோவை சாந்தி தியேட்டரிலே வெளியிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து திரையரங்குகளிலே கோயம்புத்தூரிலே வெளியிட்டிருக்கிறார்கள். இது முதல் முதலாக எத்தனையோ இன்னல்களுக்கு பின்னால் எங்களது கேப்டன் சினி கிரியேஷன்ஸுடைய நிர்வாகி அன்பு சகோதரர் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களின் சீரிய ஏற்பாட்டால் இன்றைய தினம் மாபெரும் வெற்றி படமாக இன்றைய தினம் எங்களது படைத்தலைவனாக இன்றைய தினம் கோவையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இங்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதுமே இது ஒரு மாபெரும் வெற்றி படமாக இன்றைய தினம் கேப்டனின் மறு உருவமாக ஒரு எமோஷனலான படம். இது குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். இது வந்து ஒரு கமர்ஷியலான படமாக இருந்தாலும் குடும்பத்தோட நம்மெல்லாம் அனைவரும் வந்து கண்டுகளிக்கணும். எந்தவித ஆபாசம் இல்லாமல் மக்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் பார்க்க தோணுகின்ற ஒரு படைத்தலைவனாக எங்களது சண்முக பாண்டியன் அவர்கள் இன்றைய தினம் கோவையிலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். எப்பவுமே கேப்டன் வந்து பிராணிகள் மேல ஒரு உயர்ந்த அன்பு வச்சவர். அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவராகட்டும் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் விஜய் பிரபாகரன் ஆகட்டும் எல்லாமே குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே மிகவும் நேசிக்கின்ற ஒரு பிராணிகள் எடுத்துனா வாயில்லா ஜீவன்களோட அதிகமாக பழகின்றவர். கேப்டன் வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வளர்த்த நாயெல்லாம் நான் கேப்டன் எனக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் அப்பெல்லாம் மன்றத்தில் இருக்கிற போனோம்னா சந்திர சும்மா மேலே கை வாங்குற அடிக்கவங்க கை வாங்கும்பாரு. நான் சும்மா கை வாங்குவா அப்போதான் அந்த நாய் வந்து என்னை கடிக்கிறதுக்கு வரும். அந்த மாதிரி அவர் வந்து பிராணிகளை வளர்த்தி வச்சிருக்கிறார். அதாவது அப்படி சொல்ல செல்லமா சொல்லி அப்படி கை காட்டினா அப்படியே நிற்கி எழுந்த எழுப்பு நடனா நடக்கு. அந்த மாதிரி அதை மையமாக வச்சு ஒரு யானையை தேடி போய் தான் கஷ்டப்பட்டு வளர்த்துற யானை காணாமல் போய் அதை கண்டுபிடித்து வருகின்ற ஒரு சீரிய தலைமையிலே நம்முடைய இளைஞர்களினுடைய மீண்டும் ஒரு எழுச்சி நாயகனாக நம்முடைய படைத்தலைவன் விஜய் பிரபாகரனுடைய அன்பு சகோதரனும் கேப்டனுடைய செல்லப்பிள்ளையுமான நம்முடைய சண்முக பாண்டியன் இன்றைய தினம் மாபெரும் வெற்றி படமாக நமக்கெல்லாம் தந்திருக்கின்றார்கள். அதே போல இந்த திரைப்படத்திலே திறம்பட தேனி மற்ற சுற்று வட்டார பட்டங்களிலெல்லாம் மிக சிறப்பான முறையில் எடுத்திருக்கார். நாங்கள் நிறைய ஷூட்டிங் போய் பார்த்துருக்குறோம். அங்க இருந்து.